ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பராக பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு டெம்ப்ட் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி திருவாதிரை களி. யாருக்கெல்லாம் பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணுச்சு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பொன்னி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன் அன்றைக்கி. நீங்கள் மாவு பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது வந்து பொரி மாதிரி பொரிஞ்சு வரணும், நல்லா செவக்கக்கூடாது. செவந்து வர்றதுக்கு முன்னாடி நமக்கு அந்த ஒயிட் கலரில் வரும் தெரியுமா, அந்த அரிசியோட கலர் மாறி ஒரு ஒயிட் கலரில் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். இப்போ ஓரளவுக்கு வறுப்பட்டுச்சு. இந்த நேரத்தில் நான் இது கூட ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்தின நாளே ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவ முடியாது இதை, ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். அதனால் முந்தின நாளைக்கே நீங்கள் நல்லா வந்து வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டும் சேர்ந்து நல்லா செவந்து பாசிப்பருப்பும் நல்லா செவந்து வந்திருக்கு. அரிசியும் கலர் மாறாகாமல் மாறாமல் நல்லா அந்த பொரி மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நான் வந்து இந்த ரெசிபி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே அப்படி உடனே சாப்பிடணும்னு தோணுச்சு. இப்போது இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதுக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணணும். அதுக்காக நான் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டார்க் கலர் வெல்லமாக எடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அரிசி அளந்தோம் இல்லையா கப்பு, அந்த கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. இப்போது இந்த ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் வெல்லம், ரெண்டு கப் தண்ணி சேர்த்து இதை பாகுபதம் எதுவுமே நமக்கு வேண்டாம். நல்லா வந்து தண்ணியில் கரைஞ்சால் மட்டும் போதும் வெல்லம். ஏன்னா இதில் வந்து நமக்கு தூசி நிறையா இருக்கும் இல்லையா, அதை வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறது. இல்லை உங்களுக்கு தூசி எதுவும் இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாகவே வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வெங் வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு அரிசி நல்லா வந்து ஆறிடுச்சு. இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காவும் சேர்த்துக்கு சேர்த்துட்டு இதை வந்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த டிஷ்ஷு இருக்கான பேனை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அதை வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிறேன். நிறைய டஸ்ட் இருக்கும், தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் ஊற்றிட்டு இப்போ நம்ம ரெண்டு கப் தண்ணி வச்சுருந்தோமா, என்ன ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு கப் அரிசி, ரெண்டு கப் வெல்லம், ரெண்டு கப் வெல்லத்துக்கு அஞ்சு கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த வெல்லம் பாகு காய்க்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ரெண்டு கப் சேர்த்தேன். கூடவே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
சேர்த்து மொத்தமாக அஞ்சு கப் தண்ணி. இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு இதுவே கரெக்டாக தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு கொல கொலன்னு வேணும்னா ஒரு கப் தண்ணியை வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடவே அந்த மெஷர்மெண்ட் கப்லேயே அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காவை அந்த அரிசி கூட சேர்க்காம கடைசியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த கடைசியாக சேர்த்தோன்னு சொன்னால் ஏலக்காய் கிடக்கிறது தெரியும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டே அரிசி கூட போட்டுட்டேன். இப்போ இந்த வெள்ளைப்பாகு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மா அரிசியும் சிறுபருப்பும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்படாத அளவுக்கு பார்த்து கொட்டிக்கோங்க. ஒரு கையில் கொட்டும்போது ஒரு கையில் கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த கெட்டிப்படாமல் இருக்கும். சிம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து போடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உடனே கெட்டிப்பட்டுரும். சிம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும், ஆனாலும் கெட்டிப்பட தான் செய்யும். அப்படியே நீங்கள் கெட்டிப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு கொட்டிடுங்க. கொஞ்சம் பார்த்தே கொட்டிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கையில் எடுத்து இந்த மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டிங்கன்னா கூட கெட்டிப்படாமல் இருக்கும். இப்போ நமக்கு கொஞ்சம் கெட்டி வந்திருக்கு. என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, விஸ்கு இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் விஸ்கு வச்சுருப்பீங்கன்னா விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த கெட்டிப்பட்டிருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு கரைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா விஸ்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த கெட்டி ரொம்ப ஒன்றும் வந்திருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை மட்டும் எடுத்து ஒரு ஸ்பூனால் வந்து அமுத்தி விட்டிங்கன்னா அந்த கெட்டி வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. நான் ஃபுல் ஃப்ளேமில் தான் இப்போ வச்சுருக்கேன். இந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நெய் நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக சக்கரை பொங்கலுக்கு சேர்ப்போம் இல்லையா, அது மாதிரி தான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து பெருசாக போன மாதிரி இருக்கும். பட் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் பண்ணுறது தான் உங்களுக்கு பெருசாக அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு கெட்டி பதம் வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் நம்ம இப்போ இதை குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். நம்ம அடுப்புலேயே வச்சு கிண்டிட்டு இருந்தோம்னு சொன்னால் ரொம்ப டைம் ஆகும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி குக்கரில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு ஒரு நம்ம நார்மலான ஒரு சில்வர் பாத்திரம் இருக்க நம்ம வீட்டில் இருக்கோம்ல, குண்டா மாதிரிலாம் இருக்குல்ல, அதில் வச்சுட்டு அதை வந்து உள்ளே அப்படியே தூக்கி வச்சுருங்க. ஸ்டாண்ட் எதுவும் போட வேண்டாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு குக்கரை வந்து நம்ம நார்மலாக கேஸ் கட் எல்லாமே போடுவோம் இல்லையா, நார்மலாக வேக வைக்கிறதுக்காக அதே மாதிரி மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு விசில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும், ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து விசில் போனதுக்கு அப்புறமா இப்போ நமக்கு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போது ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூடாக இருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கரெக்டாக வெந்திருக்கு.
ஒரு அல்வா பதத்துக்கு நமக்கு இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கேசரி மாதிரி, ஒரு அல்வா மாதிரி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம இதுக்கு நம்ம முந்திரி பருப்பெல்லாம் போடணும் இல்லையா, அதுக்காக அந்த பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நம்ம நிறைய சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான நட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முந்திரி மட்டும் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கை நிறையா முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இது வந்து செவந்து வரட்டும். இந்த அளவு செவந்து வந்த உடனே நம்ம எடு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பு அரிசி எல்லாமே அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த நெய் கூட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு அடி பிடிக்கும் எதுவுமே செய்யலை. நமக்கு நான் சொன்ன அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கவே செய்யாது. சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே டெம்ட் ஆகும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இதை பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு அல்வா மாதிரியே ஃபீல் ஆச்சு எனக்கு. சூடாக சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆற வச்சு சாப்பிடும்போது என்ன உதிரி உதிரி ஆகும். பட் சூப் சூடாக சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வேணும்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த திருவாதிரை களியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.